ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க, வெளியே விட்டுறாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி சாயந்தரம் மறுபடியும் கைது பண்றாங்க. இதை உங்கள் முன்னால் இன்னைக்கு நான் வைக்கிறேன். ஏன் விட்டாங்க? இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க? எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துல சில தலைவர்களுக்கு பதட்டம்? எவிடன்ஸை எங்கெல்லாம் அளித்திருப்பதற்கான வாய்ப்பு. இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசுவதற்காக இந்த பேப்பரையும் பயன்படுத்துறேன். ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு இதுதான் ஞானசேகரன் பயன்படுத்திய மொபைல் நம்பர். அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் ஃபிளைட் மோட்ல இருந்துச்சு. எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது ஃபிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது ஃபிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதைத்தான் சொல்லுது. நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. முதல் போன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் போன் காலே பண்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றான். காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரையும் இன்னைக்கு நான் வெளியிடல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியே. லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி விசாரிச்சீங்களா? காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரிப்போர்ட்டிங் என்ன ஞானசேகரன் பண்றான்? குற்றம் செய்த பிறகு அதை சார்ஜ் ஷீட்ல கொண்டு வந்தீங்களா? அதிகாரிக்கும் இவனுக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்பா இருக்கா? ஏன் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா, மே பதினான்காம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. December twenty three offence first F I R. முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க. நீங்க கேட்கல என்னங்க அரசியல் கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பேசலாம், இல்லைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார பேட்டர்ன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருக்கக்கூடிய பேட்டர்னை வச்சு நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன். இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது. நான்கு ஒன்று பிஎம் வரைக்கும், சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும். அதன் பிறகுதான் ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க, கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு நான்கு மணி நேரம் பேசல. அந்த நேரத்துல ஞானசேகரன் காவல்துறை காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும். வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறார். சோ எதுக்கு கோட்டூர்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் ஞானசேகரனை இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எது கூட்டிட்டு போனீங்க? எதுக்கு வெளியே விட்டீங்க? எவிடன்ஸ் அழிக்கவா? செல்போன் ரெக்கார்ட்ஸ் அழிக்கவா? இல்ல செல்போன்ல இருக்கக்கூடிய வீடியோவை டெலீட் பண்ணவா? இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில கேமரா ஒருவேளை ஃபங்க்ஷன் ஆகி இருந்தா அதெல்லாம் கழட்டி தூக்கி வீசவா? எதற்காக இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார்? இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேல இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க.
இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார். எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க. எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க. இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பதட்டம்? அண்ணா பல்கலைக்கழகத்துல பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர், ஒரு முக்கியமான அதிகாரி, கேட் கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு. அல்ல காவல்துறை நீங்க தான் சொல்லணும், எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம். ஒரு பிஆர்ஓவா, கேட் யார் கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசியிருக்காங்க. மொத்தமாக இந்த நான்கு நாட்கள்ல கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணி செய்யக்கூடிய நடராஜனும் பதிமூன்று முறை பேசியிருக்கின்றார்கள். பதிமூன்று முறை. நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி நான்காம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் எட்டு முப்பத்தி நான்குக்கு மறுபடியும் பேசுறாங்க. கோட்டூர் சண்முகம் இதோ நிக்கலீங்க. ஞானசேகரன்ட்ட எட்டு முப்பத்தி நான்கு சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் சண்முகம் யார்கிட்ட பேசுறாங்கன்னா இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி, என்ன காவல்துறை மீது மரியாதை இருக்கின்ற காரணத்தினால உயரதிகாரியுடைய பேர் அந்த நேரத்தில் சொல்லல, எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு சாயந்தரம் ஃபோன் பண்றார். Kottur Shanmugam talks to that police officer. ஒன்பது ஏழுக்கு மறுபடியும் Kottur Shanmugam talks to that police officer. இதெல்லாம் இருபத்தி நான்காம் தேதி இரவு. நல்லா நீங்க மக்களை யோசிச்சு பாருங்க. இருபத்தி நான்காம் தேதி பதட்டம், காவல்துறை கூட்டிட்டு போறாங்க, காலையிலிருந்து பேசுறாங்க, மா சுப்பிரமணியத்திட்ட பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க. அந்த twenty fourth night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. உள்ள போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது. ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல, நான் புதுசாக அது பொருளை கலப்பீங்க சொல்லல, தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்காங்க. அப்ப என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது? அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்றாங்க, ஞானசேகரன் சாயந்தரம் கைது பண்ற பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல, செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல. மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி யாரும் நம்ம பேசல, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கூட தெரியாது. இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாங்க், ஞானசேகரனை கைது செய்த பிறகு பிளாங்க். சோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு, எதற்காக இவ்வளவு பதட்டம்? அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர். அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? மா சுப்பிரமணியம் உன்கிட்ட கேட்டீங்களா எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ன்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கிறீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா? அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தில் நீங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். இந்த இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்காம் தேதி இவ்வளவு நான் சொல்ல சொல்ல இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அதே இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் வேண்டாமா, எஃப்ஐஆர்லாம் போட்டா வாழ்க்கை கெட்டு போயிருமா, எஃப்ஐஆர் கொடுக்காதேன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க. இரண்டு காவல்துறை அதிகாரி, ஒருத்தர் மஃப்டியில வர்றாங்க, ஒருத்தவங்க யூனிஃபார்ம்ல வர்றாங்க. நான் சொல்லுகின்ற இவ்வளவு விஷயங்கள் இருபத்தி நான்காம் தேதி நடக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன எதற்கும் பயப்பட போவது கிடையாது.
ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன். நான் சாட்டையால் அடித்துக் கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக. எனக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தா இரண்டு பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டிருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன். அதனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம், இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம்.